Channel Tamil twenty four செய்திகளுக்காக நான் புனிதவதி. தேசிய அளவிலான தடகள போட்டியில் தங்கம் வென்றவர்களுக்கு திருச்சி ரயில் நிலையத்தில் உற்சாக வரவேற்பு. இந்திய இளைஞர் விளையாட்டு சங்கம் சார்பில் காஷ்மீரில் கடந்த பதினொன்றாம் தேதி முதல் பதிமூணாம் தேதி வரை மூன்று நாட்கள் நான்காவது தேசிய சாம்பியன்ஷிப் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தடகள போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியில் நாடு முழுவதும் இருந்து ஆயிரத்தி இருநூறுக்கும் அதிகமான விளையாட்டு வீரர்கள் கலந்து கொண்டனர். இதில் தமிழ்நாடு சார்பில் திருச்சி மாவட்டத்திலிருந்து மூன்று வீரர்கள் தடகள போட்டியில் கலந்து தங்கப்பதக்கம் வென்று சாதனை படைத்தனர். லால்குடி பகுதியைச் சேர்ந்த அவினேஷ்குமார் ஐந்தாயிரம் மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் முதலிடமும், திருவெறும்பூர் பகுதியைச் சேர்ந்த அருண்குமார் எட்நூறு மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் முதலிடமும், சமயபுரம் பகுதியைச் சேர்ந்த ஜெயசூர்யா மூன்றாயிரம் மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் முதலிடமும் பிடித்து தங்கப்பதக்கம் பெற்றனர். இதையடுத்து இவர்கள் இன்று திருச்சி ரயில் நிலையத்திற்கு வருகை தந்தனர். அவர்களுக்கு பெற்றோர்கள், உறவினர்கள், நண்பர்கள் பலர் உற்சாக வரவேற்பு அளித்தனர். இதுகுறித்து வீரர் அவினேஷ்குமார் நிருபர்களிடம் கூறிய போது, நாங்கள் மிகவும் பின்தங்கிய குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள். இந்த தடகள போட்டியில் கலந்து கொள்ள கடும் சிரமத்துக்கு பிறகு கலந்து கொண்டு வெற்றியும் பெற்றுள்ளோம். தமிழக அரசு எங்களுக்கு உரிய உதவி செய்தால் நாங்கள் மேலும் சாதனை படைப்போம். எங்களது அடுத்த இலக்கு ஒலிம்பிக் போட்டியில் இந்தியா சார்பில் கலந்து கொண்டு வெற்றி பெறுவதாகும். இவ்வாறு அவர்கள் கூறினர்.